மார்க்கெட்டில் காட்டா சில்க் saree, அதுக்கப்புறம் tissue silk saree, Chanderi silk, எல்லா சில்க் saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு கூட சில்க் sarees இருக்குது. ஆமாங்க, எங்கே கிடைக்குது, எப்படி கிடைக்குது, இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு எதுக்கு கொடுக்குறாங்க, இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்ல போகிறேன். இந்த சேனல் வந்து எல்லா வீடியோஸு, சாரியோட ஃபேப்ரிக்கு, அதோட ரேட்டு எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்ல இருக்கும். ஸோ சேனலுக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சில்க் sarees பார்க்கலாங்க. அதுவும் வெறும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாங்க, டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கே உங்களுக்கு பிரீமியம் குவாலிட்டி sarees கிடைக்குதாங்க. இது வந்து பாருங்க செந்தேரி சில்க் சாரீங்க. இது வந்து வெறும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு இந்த ஃபேப்ரிக் வந்து கிளி பச்சை கலர்ல இருக்கு அண்ட் கிளிட்டரியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா silver colour, white colour and copper colour கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி saree எல்லாம் போடலாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் சாரீ. இது பாருங்க எவ்வளவு கிளிட்டரியா இருக்கு. இது வெறும் பாத்தீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதாங்க. ஸோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்க ஸ்க்ரீன்ல இருந்த நம்பர் கால் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா ஷைனிங்கா கிளிட்டரியா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இந்த டிசைன் எல்லாமே செம்மையா இருக்குல்ல. பார்டர் லைன் கூட ரொம்ப ட்ரெடிஷ்னலா கொடுத்துருக்காங்க அண்ட் இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் saree பார்க்கலாம். இந்த மாதிரி சாரியில தான் இன்னொரு கலெக்ஷன் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா red colour, cream colour combination கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல இருக்கு. அண்ட் கீழே வந்து பாத்தீங்கன்னா காப்பர் கலரு, மெரூனு, ரெட்டு இந்த காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. அண்டு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு எங்கேயும் கிடைக்காதுங்க. மார்க்கெட் ப்ரைஸ் விட இங்க ரொம்ப ரொம்ப கம்மியா கிடைக்கும். எதுக்குன்னா இது வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுங்க. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. காட்டன் சில்க் sarees அங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க பார்டர் லைன் வந்து எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரா கிராண்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள் தீம் அங்க. கோவில்ல எந்த மாதிரி டிசைன் இருக்கும் அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. அண்ட் வீவிங் ஒர்க் பாருங்க எவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பல்லு கூட சூப்பரா இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் கலர்ல இருக்கு. அண்ட் இது வந்து டெசல்ஸ் கூட சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் saree பார்க்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள்ஸ் போடுறதுக்கு சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. கிராண்டான கலெக்ஷன் அங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க நிறைய மூவிஸ்ல ஹீரோயின் இந்த மாதிரி தான் saree போட்டு கோவில் போவோம்ல. ஆமாங்க, இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கும்.
சூப்பரான கலெக்ஷன் அங்க. நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பாருங்க, எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. டார்க் கிரீன் கலர்ல சாரீ அங்க. கீழே வந்து பார்டர் லைன் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. செர்ரி ரெட் கலர்ல இருக்கு. அண்ட் பேரலல் லைன் தீம்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ரொம்ப பெருசா இருக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா. அண்ட் செக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ செக்ஸ் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு செஸ் போர்டு மாதிரி தான் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இது எல்லாமே நம்மளோட தமிழ்நாடோட ட்ரெடிஷ்னல் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப பிளெயினாக இருக்குங்க, ப்ளூ கலர் சாரீ அங்க. இதோட டெசல்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. இது கூட இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் ரொம்ப குட்டியா கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிளி இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எல்லாமே நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் தான், சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வெறும் டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வாங்கிட்டு ஒரு குட்டியான ஷாப் ஓப்பன் பண்ணுங்க, செம்ம ப்ராஃபிட் வரும். எதுக்குன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிட்டு அதுக்கு ஒரு two hundred rupees extra profit போட்டு நீங்கள் சேல் பண்ணலாங்க. சூப்பராக சேல் ஆகும். கஸ்டமர்ஸ் வந்து திரும்பி திரும்பி உங்களோட ஷாப்புக்கு தான் வருவாங்க. எதுக்குன்னா இவ்வளோயான கம்மியான ப்ரைஸுக்கு இவ்வளோ ஹை குவாலிட்டியாக ஹை குவாலிட்டியான டிசைன்ஸ், ஃபேப்ரிக் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக ஃபாஸ்ட்டாக சேல் ஆகும். நீங்கள் இன்னைக்கே இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே போடுங்க. சூப்பராக உங்களுக்கு செம்ம டபுள் மார்ஜின் ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் இருந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வீட்டில் உட்காந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோ கால் பண்ணால் போதும், நாங்களே உங்களுக்கு எல்லா கலெக்ஷன் காட்டுவோம். அண்ட் அதோட ப்ரைஸ் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. பிடிஎஃப் கூட அனுப்புவோம். ஆனால் இங்கே வந்து ஒரு பீஸ் வாங்க முடியாது, ஒரு சாரீ வாங்க முடியாதாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் இப்படி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் Surat வந்தால் நேரில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் உட்காந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த சான்ஸ் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் இருந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.